வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடு பிடிச்சுக்கிட்டே இருக்கு. பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில அரசியல் கட்சிகள்ல சீட் பெறதுக்கு அந்த கட்சியினுடைய முக்கிய புள்ளிகள்லாம் ரொம்பவே தீவிரமா முஸ்தீபு காட்டிட்டு வராங்க. இந்த நிலையில ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தல்லையும் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதி வாரியா யாருக்கெல்லாம் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எந்த கட்சி யாரை நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேசிட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி கன்னியாகுமரி. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதுக்குள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. நாகர்கோவில், கன்னியாகுமரி, குளச்சல், கிள்ளியூர், விளவங்கோடு, பத்மநாபபுரம்னு சொல்லக்கூடிய ஆறு சட்டசபை தொகுதிகள் இருக்கு. இந்த சட்டமன்ற தொகுதி வாரியா இதனுடைய பலத்தை பார்த்தோம்னா எல்லா கட்சிகளுமே சமபலத்தோட இருக்கிறதா தான் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு இங்கு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு எம்எல்ஏவும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு எம்எல்ஏவும், அதே போன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எம்எல்ஏவும் இந்த மாவட்டத்தினுடைய பலமாக இருக்கு, இந்த தொகுதியினுடைய பலமாக இருக்கு. இந்த நிலையில தான் இங்கு இந்த முறை நான்கு முனை போட்டி இந்த பாராளுமன்ற தொகுதியில ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் எழுந்திருக்கு. இந்த நான்கு முனை போட்டியில இரண்டு கட்சிகள் இடையில தான் கடும் போட்டி இருக்கும் அப்படிங்கிறதா அரசியல் ஆருடம் சொன்னா கூட அதை தாண்டி மற்ற இரண்டு கட்சிகளும் மிக முக்கியமான பங்கை ரியாக்ட் பண்ண போறாங்க இந்த தொகுதிக்குள்ள. அதை பத்தி நம்ம விரிவாவே பேசுவோம். அந்த பட்டியல்ல இந்த தொகுதியை தங்களோட வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் பட்டியல்ல பாஜகவும் வச்சிருக்கு, காங்கிரஸ் கட்சியும் வச்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இதே பாராளுமன்ற தொகுதியில இதுக்கு முன்பு ஒன்பது முறை போட்டியிட்டவர் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன். அவர் தமிழக பாஜகவினுடைய தலைவராகவும் இருந்தவர். இரண்டு முறை, அதுல ஒன்பது முறையில இரண்டு முறை மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்தார். அந்த இரண்டு முறையும் மத்திய இணையமைச்சராகவும் ஆக்கப்பட்டிருந்தார். இந்த அவர் வயதால் எழுபத்தி மூன்று வயதை தொட்டுவிட்டாலும் கூட இந்த முறையும் தனக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படும் அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் தரப்பு ஆழமாவே நம்புறாங்க. அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, பொன் ராதாகிருஷ்ணன் என்ன நினைக்கிறார்னா, டெல்லி வரைக்கும் தெரிந்த நபர் அப்படின்னா இந்த தொகுதிக்குள்ள நம்ம தான் இருக்கோம், அதனால நிச்சயமா நமக்கு அங்க தலைமையில இருக்கக்கூடிய நெருக்கம் எப்படியும் மீண்டும் வாய்ப்பை வாங்கி தந்துரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை பொன் ராதாகிருஷ்ணன் தரப்புக்கு இருக்கு. இதே பாராளுமன்ற தொகுதியில தனக்கும் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற கனவோட பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இணையா ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க மட்டும் நான்கைந்து பேர் வராங்க. இதற்கு முன்பு கன்னியாகுமரி மாவட்ட பாஜக வரலாற்றுல என்னன்னா, பொன் ராதாகிருஷ்ணன் தான் வேட்பாளராக இருப்பார், அவருக்கு மாற்றா வேற யாருமே சீட்டு கூட கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த முறை அந்த களம் மாறி இருக்கிறது. பொன் ராதாகிருஷ்ணன் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார், தனக்கு தான் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்புறாரு. அதற்கு இணையாக அவரை போன்றே நமக்கு சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வேறும் சிலரும் ஓடுகிறார்கள். அந்த பட்டியல்ல மாவட்ட பாஜக தலைவர் தர்மராஜ் அவருடைய பெயரும் இருக்கிறது. அவரை வந்து தொண்டர்கள் விரும்புகிறவர்களாக அவருடைய பெயரும் இருக்கு. பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இணையா அவருக்கும் அந்த பகுதியில ஒரு அறிமுகம் இருக்கு. ஆனா இவருக்கும் டெல்லிக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு பார்க்கப்படுது. அதே போன்று இந்த பகுதியைச் சேர்ந்த நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய கவுன்சிலராக இருக்கக்கூடிய ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஜவான் ஐயப்பன் அப்படின்னு அடிக்கடி போஸ்டர்கள்லாம் பதபதக்குது. அவர் செல்கின்ற இடங்கள்ல எல்லாம் அதிகமா விளம்பரம் படுத்தப்படுகிறது. நிறைய போஸ்ட் ஓட்டுறாரு. களியக்காவிளையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போஸ்ட் ஓட்டுறாரு. தான் அரசியல் களத்தில் இருக்கிறோம் என்பதை அவர் வலிந்து மக்கள் கிட்ட கொஞ்ச நாளா திணிச்சுக்கிட்டே வராரு. அவருக்கும் அண்ணாமலைக்கும் மிகுந்த நல்ல நட்பு இருப்பதாக, நெருக்கம் இருப்பதாக, அண்ணாமலையினுடைய ஆசை அவருக்கு இருப்பதாக கூறப்படுது. அதை நம்பித்தான் அவரும் செலவு பண்ணி களத்துல நின்றுட்டு இருக்காரு. இதே போன்று புத்தேரியை சேர்ந்த சகாயம், அவரும் தான் மீனவர் அணியில பொறுப்புல இருக்கிறதுனால மீனவர்கள் வாக்குகளுக்காக தனக்கு சீட்டு கொடுத்தா நம்மளால நல்ல கோலோச்ச முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவரும் நிறையவே களப்பணி ஆற்றிக்கிட்டு இருக்காரு. இப்படி பாஜக முகாம்ல இதை தாண்டி ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனுடைய சொந்த மாவட்டம் இது அப்படிங்கிறதுனால அவர்களுக்கும் இந்த தொகுதியில நிக்கணும் அப்படிங்கிறதா கொஞ்சம் அவரை சார்ந்தவர்கள், அதாவது தமிழிசை ஆதரவாளர்கள் தரப்பு இங்க எதிர்பார்க்கறாங்க. மாநில அரசியலுக்கு மீண்டும் அவங்க திரும்பணும். தேசிய அரசியல்லாதான் பாராளுமன்ற தேர்தல் பார்க்கப்பட்டா கூட அவங்க இங்க வந்துட்டாங்கன்னா மாநிலத்திலையும் திமுகவுக்கு ஈடு கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய பார்வையாகவும் பார்க்கப்படுறது இருக்கு. இது பாஜக முகாமினுடைய நிலவரம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு தான் சீட்டு, அவருக்கு தான் சீட்டுன்னு யாருமே சீட்டே கேட்கல. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் விஜய் வசந்த் இங்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில அவருடைய தந்தை வசந்தகுமார் உறுப்பினராக இருந்தார். கோவிட் கா பெருந்தொற்று காலத்துல அவர் இறந்து விட்டதால் ஒரு இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தல்ல விஜய் வசந்த் ஜெயிச்சிருந்தாரு. அவர் ஜெயிச்சு கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை ஆண்டுகள் கடந்து விட்டாலும் கூட, இரண்டு ஆண்டுகள் தாண்டி விட்டாலும் கூட அவருக்கு மேல பெரிய கெட்ட பேரும் இல்லை, ஒரு அளவுக்கு அதிகமான நல்ல பேரும் இல்லை, அதே அளவுக்கான கெட்ட பேரையும் அவர் எந்த விதத்திலையும் சம்பாதிக்கல. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, நல்ல வலுவாக செலவு செய்யக்கூடியவர், கட்சியை துடிப்போட இங்க கட்சி நிர்வாகிகளை கவலை இல்லாம கொஞ்சம் வச்சிருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கு. சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவும் கூட, மூன்று உறுப்பினர்களினுடைய ஆதரவுமே கூட அவர் நின்னா அவருக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையும் இருக்கிறதுனால இங்க காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில மீண்டும் விஜய் வசந்த் தான் வேட்பாளர் அப்படிங்கிறதா பார்க்கப்படுது. இதே நேரத்துல திமுக கூட இந்த தொகுதி மேல ஒரு சின்ன குறுகலான ஒரு ஆசை திமுக தரப்பு கூட இல்லாம இல்ல. அவ நமக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள்ல நம்ம திமுகவே ஏற்கனவே இங்க ஜெயிச்சிருக்கே, ஹெலன் டேவிட்சன் இங்க எம்பியா இருந்திருக்காங்களே அப்படின்னு திமுக காரங்களும் கொஞ்சம் பேசக்கூடியதையும் கேட்க முடியுது. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த கூட்டணிக்குள்ள தொகுதி உடன்பாட்டுல கன்னியாகுமரியை காங்கிரஸ் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் இங்க மீண்டும் விஜய் வசந்த் அவர்களே போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருப்பதா பிரகாசமா தெரியுது. பாஜக கூட்டணியை உதறி தள்ளிவிட்டு வந்திருக்கக்கூடிய அதிமுகவுல வேட்பாளர் யாருன்னு கேட்டா அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா பசலியான் அப்படின்னு சொல்றாங்க. அண்மையில திமுகவுல இருந்து வந்து அதிமுகவுல ஐக்கியமானவர் பசலியான். திமுகல அவரும் ஒரு மாநில அளவிலான பொறுப்புல இருந்தவர் தான். ஆனா அவங்க வந்து அங்க கடுமையான அதிருப்தியில இருந்தார். இன்னும் சொல்ல போனா ஏஜே ஸ்டாலினுடைய திமுக வரவுக்கு பின்பு பசலியானுடைய செல்வாக்கு கொஞ்சம் குறைந்திருக்கலாம். பசலியானை பொறுத்தவரை அவரும் பசலியான்னு பெயர்ல இருக்கிற மாதிரி நல்ல பசை உள்ளவர். குட் நைட் ஒரு படம் கூட அவர் தான் சொந்த தயாரிப்பா தயாரிச்சிருந்தாரு. அடுத்த படம் கூட அவரு தயாரிப்பு பணிகள்ல ஈடுபட்டு இருக்காரு. சோ அவர்கிட்ட ஏராளமான பணம் இருக்கு. அவர் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால பாஜக எப்படியும் ஒரு இந்து நாடார் சமூகத்தை நிறுத்துகிற பொழுது அதற்கு மீனவர் சமூகத்திலிருந்து நம்ம ஒரு வேட்பாளரை நிறுத்துறப்ப ஒரு கௌரவமான வாக்கு கிடைக்கும், வெற்றி கூட நமக்கு சாதகமா இருக்கலாம் அப்படின்னு அதிமுக அனுதாபிக்கிறாங்க.
அதனால் பாஜக காங்கிரஸ் என்கிற இரட்டை துருவ அரசியலுக்கு மத்தியில அஇஅதிமுக மீனவர் சமூகத்தை சேர்ந்த பசலியானை நிறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் இது மும்முனை போட்டி அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான்கு முனை போட்டி கட்டாயமா கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில இருக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி கடந்த இடைத்தேர்தலில் மட்டும், கன்னியாகுமரி பாராளுமன்ற இடைத்தேர்தல் மட்டும் ஐம்பதாயிரம் வாக்குகள் எடுத்திருந்தாங்க. அந்த ஐம்பதாயிரம் வாக்குகள் அப்படிங்கிறது அவங்க சிறுபான்மையினர் வாக்குகளையும் அதிகமா எடுத்திருந்தாங்க. சமவெளி பகுதியிலையும் அவங்களுக்கு நிறைய வாக்குகள் கிடைச்சிருந்து, கடற்கரையோர பகுதிகளையும் வாக்கு கிடைச்சிருந்துச்சு. சோ நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்க் எந்த செக்டார் தான் அப்படின்னு நம்ம சுருக்கிக்க முடியாது. ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் எடுத்திருந்தாங்க. அதிகமான வாக்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் கிட்ட இருந்து அவங்களுக்கு வாக்கு கிடைச்சது. முதல் முதலா ஓட்டு போட போனவங்க அதிகமான பேர் வாக்களிச்சிருந்தாங்க. சோ இந்த இடத்துல பாராளுமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டியாக உருவாகிற பட்சத்துல அஇஅதிமுக தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துக்கு வரும். ஏன்னா பாஜக ஜெயிக்க போதா காங்கிரஸ் ஜெயிக்க போதாங்கக்கூடிய ஒரு இருதுருவ அரசியல் அங்க வர்றப்ப மீனவ சமூக வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகளை அதிமுக எந்த அளவுக்கு எடுக்கிறதோ அதை பொறுத்துதான் யார் வெற்றி பெறப் போகிறார்கள், பாஜகவா காங்கிரஸா அப்படிங்கக்கூடிய ஒரு புள்ளியே வந்து நிற்கும் அப்படின்னு அரசியல் வியூகர்களால் கணிக்கப்படுது. நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே அங்கே தமிழ் தேசியம் அவர்கள் பேசுறதுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி சாதகமான ஓட்டுகள் தான் அந்த பக்கம் திரும்புது. ஆஹ் மோடி தேசியம் அப்படிங்கிற பார்வையில் உள்ளவங்க நாம் தமிழர் பக்கம் திரும்பாதனால பாஜகவுக்கு அந்த ஓட்டு பேங்க்னால இழப்பு இல்லை. அதே நேரத்தில் அஇஅதிமுக தனியா நிக்கிறப்ப நாகர்கோவில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிகளில் வலுவாக இருக்கக்கூடிய இந்து வாக்கு வங்கியில குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு அது அதிமுக எடுக்கிறப்ப அது காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான ஒரு சூழலையும் அது ஏற்படுத்தும். அதே மாதிரி சிறுபான்மையினர் வாக்களை கடற்கரையோர பகுதிகளில் மீனவர் வேட்பாளருங்கிறதுனாலையும் சிறுபான்மையினர் வாக்குகளையும் அதிமுக அதிகமாக எடுக்கிறப்ப அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஃபேவரையும் ஏற்படுத்தும். இந்த ரெண்டு கணக்குகள் பார்க்கப்பட்டா கூட அதிமுக இன்னொரு கணக்கு சொல்றாங்க, நாங்க ஒவ்வொரு ஊர்லயும் பூத் கமிட்டி போட்டிருக்கோம், நூத்தி அறுபத்தி ரெண்டு பேரை கொண்ட ஒரு பூத் கமிட்டி தமிழ்நாட்டுல முதல் முறையா அதிமுக தான் அமைச்சிருக்காங்க. எங்களுடைய அந்த கணக்குப்படி பார்த்தாலே கன்னியாகுமரி பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு எடுக்க முடியும் எங்க பூத் கமிட்டி ஓட்டு மட்டும். ஏன்னா ஒவ்வொரு பூத்துக்கும் நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இருக்கும். மூன்று முனை போட்டிங்கும் போது மூன்று லட்சம் ஓட்டுல யார் வேணாலும் ஜெயிச்சிட முடியுமே அப்படின்னு ஒரு பார்வை பாக்குறாங்க. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில இவர்கள் தான் வேட்பாளர் கனவுல இருக்காங்க. பெரும்பாலும் இங்கு வந்து எல்லா கட்சிகளும் தனித்தனியாக தேர்தலை சந்திக்கிறப்ப இங்கு பாரதிய ஜனதா கட்சி வென்றிருப்பதுதான் கடந்த கால அரசியல் வரலாறு. கண்மையில நடந்த கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தல் அன்னைக்குதான் ஜெயலலிதா மோடியா இந்த லேடியா என்று கேட்டாங்கல்ல அந்த தேர்தல். அந்த தேர்தலில் கூட பாஜக முதலிடம் வந்தது, காங்கிரஸ் கட்சி இரண்டாவது இடம் வந்தது, அஇஅதிமுக மூன்றாவது இடம் தள்ளப்பட்டது, திமுக நான்காவது இடத்தில் டெபாசிட்டை பறிகொடுத்தது. ஆனால் இந்த முறை திமுக அவர்களோடு கூட்டணியில இருக்காங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட்டணியில இருக்காங்க. அப்படி திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது இந்த முறை ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கு, மதிமுக இருக்கு. சோ கூட்டணி பலத்தோடு காங்கிரஸ் வழக்கம் போல் அசத்த போகிறதா அல்லது தனித்து நின்று தன்னுடைய செல்வாக்கால் ஓட்டு பிளவினால் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக போகிறதா? இந்த இரண்டுக்கும் மத்தியில் அஇஅதிமுக என்ன வகையான மாற்றங்களை நிகழ்த்தப் போகிறது? சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுகவினர் எதிர்பார்ப்பதை போல மீனவர் சமூக வாக்குகளும் சிறுபான்மையினர் வாக்குகளும் அவர்களுக்கு விழப்போகிறதா என்பதெல்லாம் காலம் தீர்மானிக்கட்டும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் அடுத்த பாராளுமன்ற தொகுதியினுடைய இப்போதைய கள நிலவரத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.